வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ்க்கு தாங்க போக போகிறோம். அது இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ் என்னன்னா சிதறால் மலைக்கோயில். இந்த கோயிலை பற்றி யாருக்கும் தெரியாது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிதறால் சமண கோயில் வந்து எங்கே இருக்குன்னா, தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து மார்த்தாண்டம் என்னும் ஊரில் தாங்க இந்த சிதறால் மலைக்கோயில் இருந்து காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சித்தரால் சமண கோயிலில் அந்த உள்ளூர் வாசிகள்லாம் எப்படி கூப்பிடுவாங்கன்னா சிதறால் பகவதி அம்மன் கோயில் தாங்க சொல்லுவாங்க. இந்த கோயிலுடைய வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிதறால் மலைக்கோயில் முழுக்க முழுக்க சமண குடைவரை கோயிலாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எப்போ கட்டியிருக்காங்கன்னா, கிமு முதல் நூற்றாண்டிலிருந்து கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் வந்து இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. நம்ம கீழே இருந்து மேலே போகிறதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு சாய்தளமாக தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ட்ரன்ஸில் நீங்கள் போகும்போது நீங்கள் ஸ்பீக்கர் எதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாது, ப்ளூடூத் எதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாது, வாட்டர் பாட்டில் எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. அப்படி நீங்கள் எடுத்துகிட்டு போனாலும் நீங்கள் கீழே நீங்கள் திருப்பி வரும்போது அந்த பாட்டிலை நீங்கள் வந்து காமிக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. மறக்காமல் இந்த சித்தரால் கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கள். ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸு. உங்களுக்கு காரில் வந்தீங்கனாலும் சரி, பைக்கில் வந்தீங்கனாலும் கீழே வந்து பார்க்கிங் இருக்கும். அந்த பார்க்கிங்க்கே வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. பைக்குக்கு வந்து 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. காருக்கு வந்து 25 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு பக்கமும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டியாக தான் வந்து ரெண்டு பக்கமும் இருக்குது. இந்த சைடில் பாருங்க, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மலை ஒன்று தெரியும். அந்த மலைக்கு நம்ம இப்போ வந்து போகலாம். ஆல்மோஸ்ட் இப்போ நம்ம அந்த மலைக்கு வந்து வந்தாச்சு. இங்கே மழை அதிகமாக பெஞ்சதுனால ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போது நம்ம இந்த மலையில தான் ஏற போகிறோம். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஃபுல்லாகவே வந்து சமணர்களுடைய குடைவரை கோயில். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து ஒரு குடைவரை கோயில் வந்து போட்டிருப்பேன். புதுக்கோட்டையினுடைய சமண படுக்கையை நான் வந்து போட்டிருப்பேன். ஸோ மறக்காமல் பார்க்காதவங்க போய் பாருங்கள். எப்படி இருக்கு பாருங்க. சும்மா வேற லெவல் வந்து view point. Full and full வந்து பசுமையாக தான் காணப்படும். ஸோ வேற லெவலில் இருக்கும். மறக்காம இந்த சிதறால் மலைக்கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபுல்லாகவே பசுமையாக தான் உங்களுக்கு இந்த மலை ஃபுல்லாகவே காணப்படும். ஸோ ஃப்ரெண்ட்ஸோட வந்து மறக்காமல் என்ஜாய் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலியோட நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த சித்தரால் மலை கோயிலில் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. நம்ம அந்த வியூ பாயிண்ட்டுக்கு போகலாம். உங்களுக்கு நீங்கள் மேலே போகும்போது ரைட் சைடில் ஒரு ரோடு வந்து கட் ஆகும். அதில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும். பட் அந்த அளவுக்கு சேஃப்டி கிடையாது. நம்ம ஓன் ரிஸ்கில் தான் அங்கே நம்ம போக முடியும். இது ஃபுல்லாகவே வந்து சமணருடைய கோயில்கள் தாங்க. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய கல்வெட்டுகள், சிற்பங்கள் எல்லாமே வந்து இன்னும் செதுக்குனது அப்படியே இருக்கு. ஸோ கன்னியாகுமரி வந்தீங்கன்னா மறக்காம இந்த சித்தரால் மலைக்கோயில வந்து விசிட் பண்ணுங்க. இது ஜஸ்ட் கன்னியாகுமரி 28 கிலோமீட்டர் தொலைவில் மாத்தானம் என்னும் ஊரில் தாங்க இந்த சித்தரால் மலைக்கோயில் வந்து இருக்கு. இப்போ நம்ம அந்த வியூ பாயிண்ட்டுக்கு தான் போக போகிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. சேஃப்டி கிடையாது, பட் இருந்தாலும் நம்ம ஓன் ரிஸ்கில் தான் போக முடியும். ஆல்மோஸ்ட் இப்போ நம்ம சமணனுடைய அந்த குடைவரை கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே அதிகமாக பலிபீடம் காணப்படுது, மண்டபம் காணப்படுது, சிற்பங்கள் வந்து அதிகமாக வந்து இங்கே காணப்படுது. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ்னா வந்து அது இந்த ட்ரெக்கிங் போகிறவங்க மறக்காம இந்த பிளேஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னா ஏறுறது அந்த அளவுக்கு ஈஸி கிடையாது, ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து செங்குத்தாக தான் வந்து போகும் மேலே வரைக்குமே. ஆல்மோஸ்ட் நம்ம மேலே வந்தாச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குடைவரை கோயிலில் சமண சமயத்தின் முக்கியமான மகாவீரர், பார்சுவநாதர் மற்றும் தீர்த்தங்கரர்களுடைய சன்னதிகள் வந்து காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் யட்சகர்கள் மற்றும் யட்சிகைகளின் சிற்பங்களுமே வந்து இந்த குடைவரை கோயிலை வந்து செதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குடைவரை கோயிலில் யார் நிறுவியிருக்காங்கன்னா திகம்பர சமண பிரிவினர் தான் வந்து நிறுவியிருக்காங்க. இன்னும் ஈஸியாக சொல்லப்போனால் அதில் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். அவர் காலத்தில் தான் இந்த சிதறல் கிராம பகுதி மக்கள் எல்லாருமே வந்து சமணர்கள் செழிப்பாக வந்து இருந்திருக்காங்க. இந்த குடைவரை கோயிலில் இப்போ என்னென்ன காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுடைய மண்டபம் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் முற்றம் காணப்படுது, பலிபீடம், சமையல் அறைகள் வந்து காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த குடைவரை கோயிலில் ஒரு முக்கிய 3 சன்னதிகள் நடுவில் மகாவீரர் சிற்பம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் 2 புறங்களிலுமே வந்து பார்சுவநாதர் மற்றும் பத்மாவதி தேவியினுடைய சன்னதிகள் வந்து இந்த குடைவரை கோயிலில் வந்து காணப்படுது. இதுதான் இந்த குடைவரை கோயிலுடைய டாப் வியூ பாயிண்ட்டு. பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வியூ பாயிண்ட்டு தெரியும்.
மறக்காமல் நீங்கள் இந்த சித்தரால் மலைக்கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்டு கமெண்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த வியூ பாயிண்ட்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு சும்மா வேறு லெவலில் இருக்கும்.